உத்தரப்பிரதேசத்தில் லவ் ஜிஹாத் என கூச்சலிட்டு தோழியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் பங்கேற்றதற்காக இரண்டு முஸ்லிம் இளைஞர்கள் தாக்கப்பட்ட விவகாரத்தில் தற்போது 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். PTI செய்தி முகமையின்படி கடந்த சனிக்கிழமை இரவு உத்தரப்பிரதேச மாநிலம் பரேலியில் உள்ள கஃபே ஒன்றில் நர்சிங் மாணவி ஒருவர் தனது பிறந்தநாள் விழாவை கொண்டாடியுள்ளார். இதில் இரண்டு முஸ்லிம் இளைஞர்களும் கலந்து கொண்டனர். ஹிந்து பெண்ணுடன் முஸ்லிம் இளைஞர்கள் கஃபேயில் இருப்பதை அறிந்த வலதுசாரி ஆதரவாளர்கள் அங்கு திரண்டு சென்று முழக்கமிட்டதோடு முஸ்லிம் இளைஞர்கள் மீது லவ் ஜிஹாத் குற்றச்சாட்டுகளை சுமத்தி தாக்குதலில் ஈடுபட்டதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பான காணொலியும் சமூக ஊடகங்களில் வெளியாகி விவாதத்தை கிளப்பியது. இந்த விவகாரத்தில் தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத காவல்துறையினர் முஸ்லிம் மாணவர்கள் மற்றும் கஃபே உரிமையாளர் மீது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததாக வழக்கு பதிவு செய்ததோடு அவர்களை தடுத்து வைத்திருந்தனர். இதற்கு கடுமையான விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அவர்கள் தற்போது விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே நேரம் பாதிக்கப்பட்ட இளைஞர்கள் அளித்த புகாரின் பேரில் தற்போது 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முஸ்லிம் இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரத்தில் குறைந்தது 25 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.